நம்ம ஐயா என்ன ஊருங்க?
கொடைக்கல் ஐயா.
கொடைக்கல். என்ன ஊர் பக்கத்தில்?
இது கொடைக்கல் ஐயா. இது கொடைக்கல் மோட்டூர்.
கொடைக்கல் மோட்டூர். என்ன ஊர் பக்கத்தில் இருக்குது?
கொடைக்கல் மோட்டூர் ஐயா.
இல்லை,
தெரிஞ்ச ஊரை சொல்லுங்க. சோளிங்கர்.
சோளிங்கபுரம்.
சோழிங்கபுரம் நரசிம்மர் சாமி.
திருச்சிற்றம்பலம். தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன் உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். ஐயா, ராணிப்பேட்டை மாவட்டம் காஞ்சி மண்டலம் சோளிங்கபுரம் தென்பால் மிகவும் பழமையான 1000 ஆண்டு பழமையான சிவாலயம். இங்கு ஒரு தேவதையோட சாபத்தால் சிதலமடைந்து விட்டது. சோளிங்கபுரம் நரசிங்க ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம யோக நரசிம்ம சுவாமியோட தென்பால் பூண்டி அம்மனுக்கும் பொன்னி அம்மனுக்கும் செங்கை நீர் ஓடை மேற்கு பாகத்தில் மிகவும் சீரும் சிறப்பாக சக்தி வாய்ந்த ஒரு சிவலிங்கம் அமைந்துள்ளது ஐயா. ஆகையால் அடியார்கள் அனைவரும் இந்த ஆலயத்துக்கு வந்து மிகவும் சந்தோஷமாக வந்து ஆலய தரிசனம் செய்யும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தகவல் ஐயா கொடுத்தேன். ஐயா கிட்ட இருந்து தகவல் கொடுத்துருக்கேன். ஐயா வந்து பார்த்துட்டு
ஐயா சிவகுருநாதன் ஐயா தகவல் கொடுத்த ஐயா வந்து பார்த்து இந்த ஆவுடையாருக்கெல்லாம் நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறேன்று உத்தரவு சொல்லியிருக்கார். அடியார்கள் அனைவரும் வந்து சொல்லியிருக்காரு. மகாபலிபுரத்து ஐயாவும் வந்திருக்காரு.
சிவாய போதுயா, நன்றி.
அவருடைய கைங்கரியத்தாலே மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளதால் பெருமகிழ்ச்சி அடையவும், பக்தர்கள் அனைவரும் பெருமகிழ்ச்சி அடையவும்.
சிவாய நம. ஓம் நம சிவாய.
சிவாய நம.
இது
சன் எந்தன் இணையடி நிழலே. திருச்சிற்றம்பலம். ராணிப்பேட்டை மாவட்டம்
சோளிங்கர்
சோளிங்கர் வட்டம் கொடைக்கல் கிராமத்தில் பல நூற்றாண்டு கால சிவலிங்கம் மழையிலையும் வெயிலையும் அல்லல் படுத்தி இருந்தார். பல நூற்றாண்டு காலமாக மழையிலையும் வெயிலையும் இடிபாடுகளில் அவதிப்பட்டிருந்தார். இந்த வெறும் பானம் மட்டும் தான் அந்த இடத்துல இருந்தது. ஆவுடையார் வந்து பின்னமாகி இருந்தது. இந்த ஆவுடையார் வந்து நமது ஐயா அவர்கள் ஐயா
நல்லம்பாக்கம் சிவன்
நல்லம்பாக்கம் சிவகுருநாதன் ஐயா அவர்களும் வெற்றி செல்வன் சிற்பி நவீன் அவர்களும் இந்த ஆவுடை ஆர் சிற்பத்தை மிகவும் அழகாகவும் செய்து நமது கொடைக்கல் கிராமத்தில் பல நூற்றாண்டு கால சிவலிங்கத்துக்கு பிரதிஷ்டை செய்துள்ளார். அவருடைய தன்னுடைய கைங்கரியத்தால் பிரதிஷ்டை செய்துள்ளார்.
அவர்களும் அவர்கள் குடும்ப வாழ்த்து சொல்லுங்கய்யா.
அவருடைய குடும்பம் பல நூற்றாண்டு காலம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று எம்பெருமான் ஈசனை நாம் அனைவரும் மனதார வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
மனமுருகி சிவாய நம.
தீபக் ஐயா அதாவது மகாகணம் பொருந்திய திருவாளர் தீபக் ஐயா அவர்களும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு மகிழ்ச்சியோடவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என நாம் அனைவரும் எம்பெருமானை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய குடும்பத்தாரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நல்லபடியாக இருக்கணும். நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். எம்பெருமான் ஈசனுடைய அருளால் நல்லா இருக்கணும். சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம.
வண்டி எடுத்து.
அரகராய சங்கரா சிவ சிவாய சங்கரா, அரகராய சங்கரா சிவ சிவாய சங்கரா.
அரகராய சங்கரா சிவ சிவாய சங்கரா, அரகராய சங்கரா சிவ சிவாய சங்கரா.
சிவராத்திரி வேளையில சம்போ மகாதேவா, சிவராத்திரி வேளையில சம்போ மகாதேவா, ஈஸ்வரிய பூஜை செய்தா சம்போ மகாதேவா.
ஆமா அப்படியா?
அரகராய சங்கரா சிவ சிவாய சங்கரா,
அரகராய சங்கரா சிவ சிவாய சங்கரா,
அரகராய சங்கரா சிவ சிவாய சங்கரா.
அரகராய சங்கரா சிவ சிவாய சங்கரா.
மண்ணை பிடித்து சிவமதை ஒன்று செய்து, மண்ணை பிடித்து சிவமதை ஒன்று செய்து, அன்னை அவள் பூஜை செய்தாதி மாலையனூரில், அன்னை அவள் பூஜை செய்தாதி மாலையனூரில். அரகராய சங்கரா சிவ சிவாய சங்கரா,
அரகராய சங்கரா சிவ சிவாய சங்கரா,
அரகராய சங்கரா சிவ சிவாய சங்கரா.
அரகராய சங்கரா சிவ சிவாய சங்கரா.
பித்து பூரித்த சிவன் தாண்டவங்கள் ஆட, அந்த பூத கணங்கள் கூட அந்த தேவ கணங்கள் ஆட, சுடுகாட்டு எல்லையில சாம்பல தேட அந்த சாம்ப சிவாட. அரகராய
சங்கரா, சிவ சிவாய சங்கரா, அரகராய சங்கரா, சிவ சிவாய சங்கரா.
பித்தா பிறை சூடி பெம்மானே அருளாடா, பிறை சூடி பெம்மானே அருளாடா. சிவராத்திரி பூஜையிலே பூஜை செய்தே நீ வாடா, சிவராத்திரி வேளையிலே பூஜை செய்தே நீ வாயா.
அரகராய சங்கரா, சிவ சிவாய சங்கரா, அரகராய சங்கரா, சிவ சிவாய சங்கரா.
அங்காள தேவி அவ சிவ பூஜை செய்கிறா, அங்காளி தேவி அவ சிவ பூஜை செய்கிறா.
ஆமா.
அர்த்தராத்திரி வேளையிலே அரண் பூஜை செய்கிறா, அர்த்தராத்திரி வேளையிலே அரண் பூஜை செய்கிறா.
அரகராய சங்கரா, சிவ சிவாய சங்கரா, அரகராய சங்கரா, சிவ சிவாய சங்கரா.
நஞ்சை உண்ட நீலகண்டனே, நஞ்சை உண்ட நீலகண்டனே, கங்கை சடை தரித்த கங்காதரனே, கங்கை சடை தரித்த கங்காதரனே.
அரகராய சங்கரா, சிவ சிவாய சங்கரா, அரகராய சங்கரா, சிவ சிவாய சங்கரா.
பித்து பூடித்து ஆடும் சாம்ப சிவமே, பித்து பூடித்து ஆடும் சாம்ப சிவமே, சாம்பல பூசி ஆடும் சாம்ப சிவமே, எங்க சாம்பல பூசி ஆடும் சாம்ப சிவமே.
அரகராய சங்கரா, சிவ சிவாய சங்கரா, அரகராய சங்கரா, சிவ சிவாய சங்கரா.
மன்னாதி பூதமோடு விண்ணாதி அண்டமானாய், மன்னாதி பூதமோடு விண்ணாதி அண்டமானாய், உலகமே காப்பதற்கே ஆனந்தம் அவதாரமானாய், உலகத்தை காப்பதற்கே ஆனந்தமாய் அவதாரமானாய்.
அரகரா.